நீதி நெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற ஒரு நல்ல பாடல். யார் பழிக்கு அஞ்சுவர்? பழிக்கு அஞ்ச வேண்டும் அல்லவா? கொஞ்சமும் கவலைப்படாமல் பழியை செய்தால் அதனாலே என்ன துன்பம் ஏற்படும் என்று உணர வேண்டும் அல்லவா? அதற்காக குமரகுருபரர் வழங்கியிருக்கிற அருமையான பாடல். நன்மக்கள் செந்நாத் தழும்பிருக்க நாள்வாயும் செந்நெறிச் செல்வாரின் கீழல்லர், முன்னைத்தம் ஊழ்வழி உன்னி பழி நாணி உள்ளடைவார் தீய செயினும் சில. சிலரை பார்க்கிறோம், சில நல்ல நல்லவர்கள், உயர்ந்தவர்கள், சான்றோர்கள் தீமையான செயல்களை செய்தாலும் கூட அது முன் செய்த ஊழலால் அது ஊழினால் அது நடந்துவிட்டது என்று கருதி தன் பழிக்கு நாடுவர். அவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள், குற்றம் செய்ய மாட்டார்கள். ஆனாலும் குற்றம் நிகழ்ந்து விட்டது என்று சொன்னால், ஐயோ உயர்ந்த நெறியின்படி நடப்பவராக இருந்த அவர்கள் இப்படி தீமை நடந்து விட்டதே என்று பழிக்கு நாணுவர். அதனாலே அவர்கள் இல்லையா உயர்ந்தவர்கள் தான். இது யார் ஒருவர் செய்த தவறுக்கு நாணுகிறார்களோ அவர்கள் உயர்ந்தவர்கள். ஆனால் சிலர் குற்றம் செய்தாலும் அதற்கு நாண மாட்டார்கள், அவர்கள் தீயவர்கள். சிலப்பதிகாரத்திலே பாண்டிய மன்னனை பார்க்கிறோம். மிகச்சிறந்த செம்மையான ஆட்சி செய்த பாண்டிய பரம்பரையில் வந்த அந்த மன்னன் என்ன செய்து விடுகிறான்? தவறான தீர்ப்பை தந்து விடுகிறான். எனவே தவறான தீர்ப்பை தந்த காரணத்தினாலே யானோ அரசன் யானே கள்வன் என்று சொல்லி தன் உயிரை போக்கிக் கொள்கிறான், பழி நாணுகிறான். ஐயோ நம்முடைய பாண்டிய பரம்பரைக்கு பழி வென்று வித்து விட்டதே என்று பழி நாணி உயிரை கொடுத்து புகழை நிறுத்துகிறான் என்பதை பார்க்கிறோம். அதனாலே அதே க காப்பியத்திலே கோவலனும் பழிக்கு நாணுகிறான். எனவே முறையான கற்பத்தினி பெண்ணுக்கு இப்படி ஒரு தீமையை செய்து விட்டோமே, தான் சான்றோன் அல்லன் என்று வருந்துகிறான். இனி யார் இப்படி செய்வார்கள் என்றால் உயர்ந்தவர்கள் இப்படி செய்வார்கள். அவர்கள் ஊழ்வினையால் இந்த தவறு நிகழ்ந்து விட்டதாக இருந்தாலும் கூட தான் செய்யவில்லை, தான் மனமறிந்து செய்யவில்லை, பாண்டிய மன்னனும் மனமறிந்து செய்யவில்லை. எனவே அதனாலே என்ன நிகழ்ந்தது என்றால் நிகழ்ந்து விட்டது தவறு, அதற்கு நான் பொறுப்பு என்று ஏற்றுக்கொள்கிறார்களே அவர்கள் உயர்ந்தவர்கள் என்று சொல்கிறார். ஊனை குயிர்த்த உயிர் குறித்த உயிரெல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு என்று சொல்கிறார் வள்ளுவர். எனவே இந்த உடலை பெற்ற நாம் இருக்கிறோமே, நமக்கு பழி வந்து விடுகிறது என்று சொன்னால் நாண வேண்டும் என்று சொல்கிறார். ஐயோ இப்படி ஒரு தவறை செய்து விட்டேனே, இப்படி ஒரு நிலை வந்துவிட்டதே என்று வருந்த வேண்டும் என்று சொல்கிறார். எனவே வருந்தவர்கள் யார் என்று சொன்னால் சான்றோர்கள் என்று சொல்கிறார். மயிர் நீப்பின் வாழா கவரிமான் அன்னார் உயிர் நீப்பின் மானம் வரியின் என்று குறள் சொல்லுகிறது.
அதனால் உயிர் போக உயிர் போனாலும் பரவாயில்லை, மானம் போகக்கூடாது என்று வாழ்ந்த சான்றோர்களை நாம் பார்க்கிறோம். எனவே நல்லவர்கள் பழிக்கு அஞ்சுவர், தீயவர்கள் அதனையே பெருமையாக கருதுவர் என்று சொல்கிறது தான் இந்த பாடல். நன்மக்கள் சென்னால் தழும்பிருக்க நால்வாயும் செந்நெறி செல்வரின் கீழ் அல்லர். அவர் உயர்ந்தவர்கள். முன்னைத்தம் ஊழ்வழி, அவர்கள் செய்த முன்னை பயன் இன்றைக்கு ஒரு தீமையை தந்து விடுகிறது என்றால் சொன்னாலும் கூட, தான் செய்யவில்லை, ஏதோ நிகழ்ந்து விட்டது என்றாலும் கூட அதற்கு நாணுவர் அல்லவா, அவர்கள்தான் உயர்ந்தவர்கள். கொஞ்சம் கூட தீமைக்கு வருந்தாதவர்களெல்லாம் மிக தீமை தன்மை உடையவர்கள் என்று இந்த பாடலிலே மிக அருமையாக நம்முடைய குமரகுருபரர் சுவாமிகள் காட்டுகிறார். அதனாலே தவறு நடந்து விடுகிறது, சில நல்லோருடைய வாழ்க்கையிலே தவறு நடந்து விடுகிறது. எனவே அது எப்படியோ முன்வினை ஊழின் காரணமாக நடந்து விட்டாலும் கூட அதற்கு நாணுவது இருக்கிறதே, பழிக்கு நாணுவது என்பது பண்புடைய செயல் என்று சொல்கிறார். அந்த பாடல் நன்மக்கள் சென்னால் தழும்பருக்க நாள்வாயும் செந்நெறி செல்வரின் கீழ் அல்லர், முன்னைத்தம் ஊழ்வழி உண்ணி பழிநாணி உள்ளடைவா தீய செய்யினும் சில.